அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்று நாம் ஆறாம் வகுப்பில் இருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள புவியியல் பகுதியிலிருந்து வினாவிடையை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்க்கலாம். ஒன்றாவதுனா, இந்தியாவின் மையமாக செல்லும் முக்கிய அட்சரேகை எது? கடகரேகை. இந்தியாவின் மையமாக செல்லும் முக்கிய அட்சரேகை கடகரேகை. ரெண்டாவதுனா, இந்தியாவின் திட்ட நேரம் கிரீன்விச் நேரத்தை விட எவ்வளவு நேரம் கூடுதலாகும்? ஐந்து மணி முப்பது நிமிடம். இந்தியாவின் திட்ட நேரம் கிரீன்விச் நேரத்தை விட ஐந்து மணி முப்பது நிமிடம் கூடுதலாக இருக்கும். மூன்றாவதுனா, இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். நாலாவதுனா, உயரே செல்ல செல்ல ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் எத்தனை டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறையும்? ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ். உயரே செல்ல செல்ல ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் எத்தனை டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறையும்னா ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் குறையும். அஞ்சாவதுனா, பச்மாரி உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம் எது? மத்திய பிரதேசம். பச்மாரி உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். ஆறாவதுனா, ஆந்த்ரைசைட் நிலக்கரியில் கார்பன் அளவு எவ்வளவு? எண்பது சதத்திலிருந்து தொண்ணூறு சதம் வரைக்கும் கார்பன் அளவு கொண்டது ஆந்த்ரசைட். ஏழாவதுனா, மேங்கனீஸ் நிறம் என்ன? வெளிர் சாம்பல் நிறத்தில் மேங்கனீஸ் இருக்கும். எட்டாவதுனா, இந்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தின் நீளம் எவ்வளவு? பதினாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். இந்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தின் நீளம் எவ்வளவுன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஒன்பதாவதுனா, ஒரு நாட்டின் உயிர் நாடியாக கருதப்படுவது எது? போக்குவரத்து. ஒரு நாட்டின் உயிர் நாடியாக கருதப்படுவது போக்குவரத்து. பத்தாவதுனா, ராஜீவ்காந்தி சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள இடம் எது? ஹைதராபாத். ராஜீவ்காந்தி சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். அடுத்து பதினோராவது வினா, மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் எது? தேனி. மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் தேனி. பன்னெண்டாவதுன்னா இந்தியாவில் மிக நீளமான கடற்கரை கொண்டுள்ள மாநிலம் எது? குஜராத். இந்தியாவில் மிக நீளமான கடற்கரை கொண்ட உள்ள மாவட்டம் மாநிலம் குஜராத். பதிமூணாவதுனா மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜனவரி பதினாலு. அன்றைய முதல்வர் அண்ணாதுரை அவர்களால் மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜனவரி பதினாலு அன்றைய முதல்வர் அண்ணாதுரை. பதினாலாவதுனா இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் எங்குள்ளது? சென்னை. இந்தியாவோட மூன்றாவது பெரிய விமான நிலையம் சென்னை. பதினஞ்சாவதுனா தமிழ்நாட்டில் மிக குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் எது? தருமபுரி. தமிழ்நாட்டில் மிக குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் தருமபுரி. அதிக அளவு கண் கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. அடுத்து பதினாறாவதுனா உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் எது? டிசம்பர் அஞ்சு. உலக மண் நாள் டிசம்பர் அஞ்சு. பதினேழாவதுனா சுனாமி அலைகள் எத்தனை மணிக்கு கிலோமீட்டர் என்ன வேகத்தில் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வரும்னு கேட்டிருக்காங்க. ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வரும். மணிக்கு ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுனாமி அலைகள் வரும். பதினெட்டாவதுனா இந்தியாவில் அலையாற்றல் மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ள இடம் எது? அந்தமான் நிக்கோபார். இந்தியாவில் அலை ஆற்றல், அந்த கடலில் வரக்கூடிய கடல் அலை ஆற்றல் மின் உற்பத்தி நிலையங்கள் எங்க இருக்குன்னா அந்தமான் நிக்கோபார். பத்தொன்பதாவதுனா மேற்கு இமயமலையோட மற்றொரு பேர் என்ன? டிரான்ஸ் இமயமலை. மேற்கு இமயமலையின் மற்றொரு பெயர் டிரான்ஸ் இமயமலை. இருபதாவதுனா பக்ராநங்கல் அணை திட்டம் மூலம் பயன்பெறும் மாநிலங்கள் எவை? பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். இந்த மூன்று மாநிலங்களும் பக்ராநங்கல் அணை திட்டத்தினால பலன் பெறக்கூடிய மாநிலம். இந்த ப வந்து பஞ்சாப், ரா வந்து ராஜஸ்தான். பார்த்துங்க, இந்த ரெண்டு இது ஈஸியாக அதில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இருபத்தி ஓராவதுனா இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் எது? பெட்ரோலியம். இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் பெட்ரோலியம். இருபத்தி ரெண்டாவது என்ன? ஐயனார் நீர்வீழ்ச்சி உள்ள மாவட்டம் எது? விருதுநகர். ஐயனார் நீர்வீழ்ச்சி உள்ள மாவட்டம் விருதுநகர். இருபத்தி மூன்றாவது என்ன? புவியின் வடிவம் என்ன? ஜியாய்டு. புவியோட வடிவம் ஜியாய்டுன்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலாவதுனா அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை யாது? நூத்தி எண்பத்தி ஒன்று. அச்சக்கோடுகளோட மொத்த எண்ணிக்கை நூற்று எண்பத்தி ஒன்று. இருபத்தி அஞ்சாவதுனா நில வரைபடங்கள்ல கருப்பு வண்ணம் எதை குறிக்கும்? ரயில் பாதைகளை குறிக்கும். நில வரைபடங்கள்ல கருப்பு வண்ணம் எதை குறிக்கிறதுனா ரயில் பாதைகளை குறிக்கிறது. நண்பர்களே, கொரோனா தொற்று மிக வேகமாக குறைந்து கொண்டே வருகிறது. எனவே தேர்வு விரைவில் வந்துவிடும், தமிழகம் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பிடும் என்கிற நம்பிக்கையிடும். அதுக்கடுத்ததில் கல்வித்துறையில மிகப்பெரிய அதிரடி மாற்றங்கள் உடனுக்குடன் அறிவிக்கப்பட்ட வண்ணம் இருக்கு. அதனால டிஆர்பி மற்றும் TET தேர்வுக்கு தகுதியுள்ள நண்பர்கள் உடனே உங்களை தயார்படுத்திங்க. எந்த நேரத்திலையும் டிஆர்பியும் மற்றும் TET வந்து தேர்வு வரக்கூடும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.